வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமஹ. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது தினந்தோறும் அன்றன்றைய தினத்திற்கு பதி பதிகப்பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே இந்த பதிகத்தை தங்களது இடங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமய நடராஜ பெருமான் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் இன்றைய தினமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் பதினைந்தாவது பதிகமானது பதிவிட இருக்கின்றோம். ஓரொரு காயம் பெருமான் என்றன்றே நம் பெருமான் சீரொரு கால்வாயோ வாழ் சித்தங்களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரி கண் பணிப்ப பாரொரு கால் உந்தன்னை ஆழ்வினை விண்ணை விண்ணோரைத்தான் பணியாள் பேரறையர் கிங்கனே பித்துருவராமாறும் ஆரொருவர் வண்ணம் ஆட்கொள்ளும் வேத்தகர்த்தாள் வாருருவ பூன் முளையிர் வாயர நாம் பாடி ஏருருவ புல பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
கசினந்த அணிகளுடன் கூடிய கொங்கைகளை உடையவர்களே, ஓரொருகால் சிவபெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவான் சித்தங்களிக்கூற. அதாவது ஒவ்வொரு சமயம் எம்பெருமான் திருப்பெயரை உரைப்பதில் ஆரம்பித்தவள் இப்போது எப்போதும் சிவபெருமானின் புகழை ஓயாது உரைக்கும் வாயினள். ஆனால் மனம் உருகி ஆனந்தம் மேலிட விழிகளிலிருந்து நீங்காது பொழியும் நீர்த்தாரைகளுடன் பூமியின் மேல் விழுந்து எழாது சிவபெருமானையே வணங்குவாள். வேறொரு தெய்வத்தை வணங்கி அறியேயாள். பெரிய தலைவனாகிய எம் சிவபெருமானின் பொருட்டு ஒருவர் பித்தாகும் விதம் எவ்வாறோ இவ்விதம் ஒருவரை பேரானந்தத்தில் ஆழ்த்தி கொண்டருளும் சிவபெருமானது திருவடிகளை புகழ்ந்து பாடி அழகிய தோற்றமுடைய மலர்களால் நிரம்ப பெற்ற பொய்கையில் குதித்து நீராடுவோமாக. சுபம் அஸ்து.